இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய சிலுவை மரணத்துடைய அவர் நமக்கு தந்த நன்மைகளை குறித்து நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு சனிக்கிழமை, இயேசு மரித்து அடக்கம் செய்யப்பட்டார் என்று நினைவு கூறுகிற ஒரு நாள். ஆனால் இன்றைக்கி அவர் உயிரோடு தான் இருக்கார். நேற்று உயிரோடு தான் இருந்தார். நாளைக்கு அவர் உயிர்த்தெழ போகிறதில்ல, அவர் உயிரோடு தான் இருக்கிறார். நாம் வந்து அதை என்ன செய்கிறோம், அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நாளைக்கு நம்ம உயிர் தெழுந்தார் என்று பாடுகிறபடினால உயிர் தெழுந்தார் இல்லை, அவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே உயிரோடு தான் இருக்கிறார். ஆனால் நமக்கு ஒரு பொல்லாத அனுபவம் என்ன, வருஷம் வருஷம் அவரை சிலுவையில் அடித்து அவரை அடக்கம் பண்ணி அவரை உயிர்த்தெழ வச்சு நினைவு கூறுதல் என்பது நல்லது. எதை நினைவு கூற வேண்டும் என்கிற ஒரு முறை இருக்கிறது. சரி, இருந்தாலும் பரவாயில்ல. இன்றைக்கி நம்ம என்ன நினைப்போம், நேற்று அடக்கம் பண்ணி இன்றைக்கி மண்ணுக்குள்ளேயே இருக்கிறாரு அப்படின்னு நினைப்போம். அவர் நமக்கு என்ன செய்தார்? எபேசியர் ரெண்டு அஞ்சு
அக்கிரமங்களில் மரித்தவர்களாய் இருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார்.
பார்த்தீங்களா? அக்கிரமங்களில் மரித்த நம்மை, அவர் மரித்து அடக்கம் செய்யப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அக்கிரமங்களை மரித்திருக்கிற நம்மை உயிர்ப்பிக்க வேண்டும். இயேசு உயிர்த்தெழுந்த காரணமே எதுக்கு அப்படின்னா, நம்மை உயிர்ப்பிக்க முடியாது. எதில்? அக்கிரமங்கள். அக்கிரமம்னா என்னது? கிரமம் அப்படின்னா ஒ ஒழுக்கமாய் உண்மையாய் நம்ம நடப்பது, கிரமமாய் வசனத்தைப்படி வாழ்வது. அக்கிரமத்தில் மறுவனா எது? எதிர்மறையாய், தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை. இந்த சனிக்கிழமை சிந்தி நேற்று நம்ம ஏழு வார்த்தையை நம்ம பார்த்துருப்போம், அதை நினச்சி நம்ம நினச்சிருப்போம், அழுதுருப்போம், ஜீவிச்சிருப்போம். அப்போ இன்றைக்கி நம்ம வந்து என்ன செய்யணும்? அடக்கம் செய்யப்பட்ட அந்த ஆண்டவருடைய நாளை நினைவு கூறுகிற நாம் சில விஷயத்தை நாம் அடக்கம் பண்ணணும். எதை? அக்கிரம விஷயங்கள் அடக்கம் பண்ணணும், ஒழுங்கற்ற விஷயங்களை அடக்கம் பண்ணணும். ஒழுக்கமே கிடையாது. என்ன ஒழுக்கம்? அதுதான் அக்கிரமங்கள். மறு அக்கிரமம் என்னது? கிரமம் மீறுவது. சர்ச்சி ஒம்பது மணிக்குன்னா மனம் போல் ஏதாவது ஒரு நேரத்துக்கு வர்றது, இல்லை ஏழு மணினா ஏழரைக்கு வர்றது. ஆண்டவருடைய சமூக சேர்ந்த ஒரு பாஸ்டர் மறைநெறி ஞானதாஸ் என்று தான் ஒரு ஊழியர் சொல்லுவார். சில பேர் பார்த்திங்கன்னா ஒழுங்கினத்தில் ஒழுக்கமாக இருப்பாங்க அப்படின்னா, எதில்? ஒழுங்கினத்தில். ஏழு மணிக்கு சர்ச்சு நடத்தினா ஏழு ஏழரைக்கு வருவாங்க. எட்டு மணிக்கு சர்ச்சு வச்சா எட்டரைக்கு வருவாங்க. பத்து மணிக்கு சர்ச்சு வச்சோம்னா பத்தரைக்கு வரும். இது இது ஒழு ரொம்ப லேட்டாக வர்றதே ஒழுங்கினம். ஆனால் எப்போ வச்சாலும் அவங்க அந்த ஒழு ஒழுங்கினத்தில் ஒரு ஒழுக்கத்தை வச்சுருப்பாங்க.
அக்கிரம இன்னைக்கு நம்மளை விட்டு போயிடணும். JESUS எனக்காய் மரித்து உயிர் தெழுந்தார் அப்படின்னு நீங்கள் நினைப்பது உண்மையானால் இனி சர்ச்சைக்கு நான் கரெக்டான டைமுக்கு போவேன், ஒழுங்காக ஜெபம் பண்ணுவேன், ஒழுங்காக வேதம் கிரமத்தின்படி. அதிலிருந்து எனக்கு ஆண்டவருடைய உயிர்மீட்சி என்னது? அக்கிரமத்திலிருந்து நம்மை உயிர்ப்பித்திருக்கிறார். அப்போ இன்றைக்கி ஒரு உயிர் மீட்சி நடக்கணும், ஒரு சரியான ஒரு பொருத்தனை வரணும். இனிமேல் என் அக்கிரம வாழ்க்கை, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு வராங்க, ஊருக்கு போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது, எங்கேயாவது போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் ட்ராவலில் வர்றது, இதெல்லாம் வந்து அக்கிரமமான ஒரு விஷயங்கள். ஊழியரை ஏற்று பேசுகிறது, திண்டாமுட்டான்னு பேசுகிறது, இந்த எது நான் சரி அக்கிரமமான காரியங்கள் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா மாற்றிடணும். ஆனால் அதை கிரமப்படி அதிலிருந்து அக்கிரமம் மறிக்கிற நம்மை JESUS என்ன செய்தார்? உயிர்ப்பித்தார். நம்ம வாழ்க்கையில் பைபிள் தூக்கிட்டு சர்ச்சுக்கு போயிட்டு ஞானஸ்நானம் எடுத்துட்டு இன்னும் அக்கிரமாக நம்ம நடக்கவே கூடாது. வருஷ வருஷம் இன்றைக்கி அதை நினைக்கிறதுனால ஒரு மேன்மை கிடையாது. அது நல்லா தெரியுங்க. JESUS வை நினைக்கும் போதெல்லாம் நம்ம வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கணும். அதனால் இன்றைக்கி அக்கிரமான காரியங்கள் நமக்கு எதெல்லாம் ஆவியானவர் நினைப்பூட்டுகிறார் அதையெல்லாம் கிரமப்படுத்திடுவோம். ஆலய கொடுங்கை, ஜெபத்தை, வேத வாசிப்பை, பரிசுத்த காரியங்களை நம்ம ஒழுங்குபடுத்தி அவருக்காக வாழ்வோம். நிச்சயம் இந்த நாட்கள் நமக்கு உண்மையான சிலுவை தியான நாட்களாக மாறும். God bless you. நாளை காலை நமக்கு ஞாயிறு ஆராதனை ஆன்லைனில் பார்க்குறோம், பார்க்கலாம். ஆலயத்தில் வாங்க. நாளை மறுதினம் மீண்டும் அனுதின கல்வி சந்திக்க தேவ கிருபை நிமித்தம் தாங்கி.